இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரிலாம் வந்துட்டு உடைகள் வந்துட்டு நம்ம இந்த மாதிரிலாம் வந்து ட்ரெஸ் பண்ணுறதுனால தான் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த தப்பான எண்ணங்கள் வந்து தோன்றுது. நீங்கள் எந்த அளவுக்குலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தால் அதுக்கப்புறம் இவங்க வந்துட்டு தப்பான பார்வையில் தான் வந்து இவங்களோட கண்ணோட்டம் வந்து இருக்கும். அது உங்களுக்கே தெரியுது, அதான் நம்மளை வந்துட்டு இவங்க தப்பாக தான் பார்க்குறாங்க அப்படின்ட்டு நீங்களே அந்த ட்ரெஸ்ஸை வந்து உங்களுக்கு வந்து அது கம்ஃபர்டபுளாக இல்லாமல் நீங்கள் வந்து அதை வந்து கவர் பண்ண பார்க்குறீங்க. அப்போ அப்படி இருக்கும்பொழுது எதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் அணியணும் அப்படின்றது தெரியலை. இன்றைக்கி வேணால் ஃபேஷனுக்கு வேணால் நம்ம இந்த மாதிரி வந்து பாதி உடம்பு தெரிகிற மாதிரி நம்ம அணிஞ்சிட்டு போகலாம். ஆனால் மற்றவனோட பார்வை வந்து பார்க்குறது வந்து தப்பாக தான் பார்க்குறான். அப்போ அது உங்களுக்கே வந்து இது வந்து தப்பானதாக தெரியலையா உங்களுக்கு? இந்த மாதிரியெல்லாம் நம்ம ட்ரெஸ் பண்ணிட்டு போனால் நம்மளை பார்க்குறவங்க வந்து ஒரு மாதிரியாக தான் பார்ப்பாங்க, நம்மளை தப்பான கண்ணோட்டத்தில் தப்பான பார்வையாக தான் இருக்கும் நம்ம மேலே அவங்க பார்க்குறது அப்படின்றது உங்களுக்கு தெரியாதா? இப்படி பார்த்துக்கங்க பாருங்கள். இது எந்த ஹீரோயின் அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு போகிறதெல்லாம் வந்துட்டு முற்றிலும் வந்து மக்களுக்கு வந்து தப்பான ஒரு மனநிலையை தான் ஏற்படுத்துது. இந்த மாதிரி ஒரு உடைகளில் பாதி உடம்பு தெரிகிற மாதிரி பார்த்துட்டு அவன் என்ன பண்ணுவான்னு அவனுக்கு தான் தெரியும். அவனோட மைண்ட் செட் வந்து எந்த மாதிரி நிலைமைக்கு அவனை கொண்டு போவான் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம அரை குறையுமாக வந்து ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு பப்ளிக் ப்ளேஸில் ஒரு ஃபங்க்ஷனில் போய்ட்டு நிற்கணும் அப்படின்றது எனக்கு தெரியலை. ஆனால் பாருங்கள், அது வந்துட்டு அவங்க பார்க்குறது வந்து கேஷுவலாக பார்த்தாலுமே அவன் பார்க்குற விதம் வந்து தப்பான விதத்தில் தான் அவன் பார்க்குறான். அப்படின்றதுனால அந்த ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் கவர் பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணிட்டு போகணும்? இதில் என்ன தெரியுமா நல்ல விஷயம் என்ன தெரியுமா? இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? வெளிநாட்டு பெண்கள்லாம் வந்து தமிழ்நாட்டு உடைகள், அதாவது சேரீ கட்டிட்டு நம்மளாம் ஒரு ஃபங்க்ஷனில் கம்பீரமாக வர்றாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு பெண்கள், இந்திய பெண்கள் வந்து அப்படியே வெளிநாட்டு உடைகளுக்கு வந்து ஆப்போசிட்டாக அப்படியே மாறிக்கிட்டு இருக்கோம். இதனால் வந்து தப்பான எண்ணங்களில் சில விஷயங்கள் நடக்கிறதே இது மாதிரி ஒரு ஒரு நிலமையில ஒருத்தன் பார்த்துட்டு போய் அவன் என்னென்ன பண்ணுவான், அவன் மைண்டில் என்னென்ன நினப்பான்றது யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த மாதிரிலாம் நம்ம வந்து.